மது தண்ட விளக்கங்களை சொன்னவர், டாக்டரும் அவருடைய விளக்கங்களை சொன்னவர். ஸோ என்ன பிரச்சனைனா, அது முதல் குற்றச்சாட்டு, டாக்டருடைய பேரை சொல்லி காசை வாங்கிட்டு அவர் வீடியோவில் அந்த காசு கொடுத்தவங்கள ப்ரமோட் பண்ணுற மாதிரி அவர் பண்ணினதாக ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இருந்துச்சு.
ஆமாம்.
ஸோ அது இப்போ என்ன சொல்லியிருக்காங்க டாக்டர், நீங்கள் தனியாக நீங்கள் பயணிங்க, என்னுடைய பேரை சொல்லி காசு வாங்காமல் நீங்கள் தனியாக பயணிங்க, இதால் ஏதாவது பிரச்சனை வந்துடும். ஸோ நீங்கள் தனியாக பயணிக்கிறது எப்பவும் நல்லா இருக்கும் சொல்லி ரெண்டு பேருமே கம்ப்ரமைஸ் ஆகி தான் அது ஒரு பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக முடிஞ்சிருச்சு.
அதாவது வந்து இப்ப டாக்டர் சொல்ல வர என்னன்னு சொன்னா, இப்ப தண்டை பேரை சொல்லி தண்டை பேருக்கு ஒரு இது வந்துடக்கூடாது, ஜனங்கள் கேள்விகள் கேட்குது, அதால நீங்களே தம்பி உங்களோட பேர்களை சொல்லியே வேண்டி அந்த உதவிகளை செய்யுங்கன்னு சொல்றேன், அப்படித்தானே?
ஓ ஓ ஓ ஓ ஓ அதான் அதான் சாராம்சம்.
ஓ, அது நல்ல ஒரு விஷயம் தானே. அப்போ இது யாரு கோவிக்கிறீர்கள்? ஓகே தானே?
திலீப் அண்ணா அப்ப என்ன சொன்ன தண்ட வீடியோக்களை நீ அவரை போட வேணாம்னு சொல்லியிருக்காரு. அது
அதுவும் சொல்லியிருக்கேன், அதுல Facebookல போட்டிருக்காரு பாருங்க.
தண்டை வீடியோண்டா இதால இது இப்போ ஒரு இது ஸ்டார்டிங் பாயிண்ட். ஸோ இது இனி இது ஒரு திரும்ப இனி வளரக்கூடாதுன்றதான் அதை அந்த மெயின் பண்ணியிருக்காரு.
அவர் இனி அவர் மதுவிலக்கு வந்து நீ வேற வீடியோ போட மாட்டாரு.
ஓ, இனி இவரை என்னண்டா இப்ப எடுத்திருக்கிற முடிவு, ஸோ பிறகு முடிவு மாறலாம்.
மாறலாம்.
ஸோ ஸோ அதால இதை நீங்க பெருசாக்காம இருந்தா எனக்கு பொறுத்தவரை நல்லதுன்னு நினைக்கிறேன்.
உண்மை உண்மை.
வேற தளத்துல இதை ஒரு பெரிய பெருசா பெருசா இதாக்கிட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து இதை பெருசாக்காதீங்க, யாரும் தேவையில்லாத கமெண்ட் போடாம இருக்கிறது நல்லது.
இதுல இப்ப நான் நமக்காகன்னு சொல்லி ஒரு தம்பி வந்து அண்ணையோ தம்பியோ அவர் வந்து உண்மையில டாக்டருக்கு அவரும் மற்ற இதுல இருக்கிறார்கள் எல்லாருமே வந்து இதைத்தான் நாங்கள் கவலைப்பட்டு கொண்டிருந்தாங்க. இது அரசியல்ல இது இப்படியான பிரச்சனைகள் வார இதுகள் எல்லாம் நார்மல் தான், புரிந்து உணர்வுகள். அதால் இப்ப இந்த காய்ச்சி ஒரு இதுக்குள்ள வரைக்கும் எல்லாம் சரியா வரும் அப்படிதான் நாங்களும் காய்ச்சி கொண்டு வந்து நாங்க.
இந்த இப்ப கன பேர் வந்து எரிகிற நெருப்புல எண்ணெய் ஊத்துறதுக்கு தான் நிக்கணும். சரியா?
ஸோ எனக்கு தெரியும் நான் இந்த தளத்துக்கு வந்து இதை நான் சொல்லணும் என்று நான் நிறைய டைம் நான் ட்ரை பண்ணினா கிடைக்கல. ஸோ தேவையில்லாம இது பூம் ஆகும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
என்னன்னு சொன்னா வந்து டாக்டர் அந்த போஸ்ட் போடாம இருந்திருந்தா இன்னும் வெடிச்சிருக்காது.
அங்கால திலீப் அண்ணன் அந்த அவங்க மற்ற தளத்தெல்லாம் கூட டேமேஜ் பண்ணி கொண்டு நிக்கிறோம். அது ஓகே.
நான் போயிட்டு தான் வந்தேன்.
ஓ, அதை விளங்கி கொள்ளுங்க. அங்க இதான ஒரு பிரச்சனை உண்டு நடுக. அங்க ஒரு பிரச்சனை ஒருக்கா வந்து நல்லா ரெண்டு பேரும் சொல்லுவாங்க, இப்ப இது போட்டு கும்பு மண்டு கும்புவாங்க. இதான் நடக்கிற பிரச்சனை. அதெல்லாம் நாங்கள் இப்படி
திலீப் அண்ணா நேற்று பார்லிமெண்ட்ல நல்லா காய்ச்சவன நேற்று நல்லா புலந்தாங்க. இன்றைக்கு இந்த
தெரியும் தெரியும் தெரியும்.
எனக்கு அது நல்லாவே தெரியும்.
நேற்று தம்பி ராஷான்னு தூக்கி வச்சு கொஞ்சினாங்க. அவங்க அதை கேட்டு இல்ல கதைக்க வந்து
<laughs>
இல்ல இல்ல, நான் உங்களோட தளத்துக்கு வர்ற முன்னாடி அந்த தளத்துக்கு போயிட்டு தான் நான் வர்றேன். நான்
ஓகே ஓகே.
போயிட்டேன்டா நான் கேட்டுட்டு வர்றேன். ஏதாவது கொஞ்சம் முரண்பாடா காய்ச்சா நான் சண்டை போட்டுட்டு வர்றது, அதுதான் என்னுடைய வேலை.
ஓகே அண்ணா.
அதுதான் JDL அதான் சுவரம். உடனே எடுத்த வீச்சுக்கு இவனை தூக்கிட்டேன், இவனை
உங்களுக்கு
திலீப் திலீப், நீங்க தனிப்பட்ட டெலிபோன்ல நீங்க கதைப்பீங்களானே, கதை கேட்கல.
எனக்கு எதிரி அப்படி ஒண்ணும் வேண்டாம். இன்னும் கமெண்ட் அடிச்சு
இல்ல என்னண்டா நான் சொல்றேன் கேளுங்க.
அவருக்கு கொஞ்சம் இதா
இப்ப ஞாயிற்றுக்கிழமை தான் நாங்க என்னண்டா ஒரு ப்ராப்பரான ஒரு வேக்கு போக போறோம்.
ஓகே.
தலைவர், செயலாளர், பொருளாளர் என்று ஒரு இந்த ஒரு கட்டமைப்புக்கு போறது இந்த ஞாயிற்றுக்கிழமை தான். ஸோ அப்பத்தான் நான் தெளிவாக அவரோட சேர்ந்து நான் எண்ணம் கூடாக பயணிக்கக்கூடியதா இருக்கும்.
ஓகே.
சரியா?
மற்ற ஒரு பிரச்சனை இருக்கு என்னன்னு சொன்னா, சாரி, நான் பசி சாப்பிட்டு சாப்பிட்டு தான் காய்க்கிறேன், வேற வழி இல்லை எனக்கு.
No problem, no problem.
மன்னிச்சு கொள்ளணும். நான் பாக்கில சாப்பாட்டை வச்சுக்கொண்டு காய்க்கிறேன், அவமானப்படுத்துற மாதிரி. அதை சாரி சாரி பசி.
அதை மட்டும் ஒருக்கா அவருக்கு சொல்லி ஒருக்கா
திலீப் திலீப், உங்களுடைய ஒரு
போஸ்ட் போட வேண்டாம், சேர்ந்து பயணிக்கிறாங்களோட. இப்ப நாளைக்கு உங்களுக்கும் இப்ப ஒரு சின்ன
ஒரு வேண்டுகோள்
சொல்லுங்க.
போஸ்ட் போடலாம். அதை மட்டும் ஒருக்கா சொன்னீங்கன்னா
என்னன்னு சொன்னால் நீங்கள் கதை கேட்கல, நீங்க கொஞ்சம் பர்சனலா அவரோட கதைங்க. அவர் என்னன்னா பப்ளிக்கா கதைக்கிறத விட பர்சனலா கதைக்கிறதுக்கு இது வலி கூடும்.
எஸ் எஸ் எஸ், நான் என்னண்டா அதான் சொல்றேன்ல.
அப்ப நீங்க அதில் சொல்லுங்க, இந்த சிச்சுவேஷனை சொல்லுங்க. அப்ப அவர் புரிஞ்சு கொள்ளுவார், கட்டாயமா அவர் புரிஞ்சு கொள்ளுவார்.
இல்ல தீசன், அவர் இனி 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 சனிக்கிழமை போவாராக்கும்.
ஆமா ஆமா, அப்பதான் அப்ப கதை கேட்க கதை இருக்கா.
மீட் பண்ணி
யா, அதுக்காகத்தான் நாங்க இவ்வளவு பாடுவோம்.
JDL என்ன மற்றாக்கள்
நான் இன்றைக்கு இந்த பிரச்சனை வரும்போதே நான் முடிவு பண்ணது இன்றைக்கு இவங்களுக்கு நல்ல ஒரு தலையங்கம் கிடைச்சிருக்கண்டு.
அவர் எங்க அந்த டாபிக் இன்றைக்கு என்ன டாபிக் எடுக்கிறதுக்கு கதைக்கிறதுக்கு ஒரு அலுவல் பார்த்து நிற்கிறார். யா.
அதான் பிரச்சனை.
மது பிளாக் போட்ட வீடியோல என்ன ஒரு தப்பான ஒன்றும் போட இல்லை இவரை பற்றியா. அவன் நல்ல வடிவா கதைச்சு மிச்ச காசு கணக்கு காட்டுறேன்னு கொடுக்கணும்னு சொல்லி நல்ல மாதிரி தான் போட்டவன்.
யா.
இவர் இப்படி போட்டோம்னா அது கெடிங்க ஆயிட்டு விளங்குச்சா இவைக்குள்ள
இல்ல டாக்டர் இன்றைக்கு தெளிவா சொன்னவர்.
சொல்லியாச்சு.
நான் டாக்டர் இன்றைக்கு தெளிவா சொன்னவர் மதுட்ட, நான் உன்னை துரோகி என்ற ஒரு வார்த்தையை நான் சொல்லவில்லை, கணக்க நீ சரியா காட்டுன்னு சொல்லியிருக்கிறேன்.
அதோட விட்டுருக்கலாம் திலீப் பண்ண விளங்கிச்சா.
யா.
அந்த போஸ்ட் போடாம அவங்க உங்களுக்குள்ளே நடந்த மீட்டிங்
இல்ல இல்ல அவ வேற இல்ல அண்ணா, அவ அங்க
எல்லாருக்கும் பப்ளிசிட்டி பண்ணின மாதிரி போச்சு.
கோயில காட்ட ஒழிக்கிறதும் இப்ப இந்த இவர் வந்து நாளை சொல்லுவாராம், அதுவும் தன் ஐடியாவே எடுத்து செய்யணும்.